எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக இலக்கண பகுதியில் ஒருமை பன்மை பிழைகள் நீக்குதல் நேற்று பார்த்த அதே பகுதியில் இன்றைக்கி தொடர்ச்சியாக பார்க்கலாம். இது அது இஃது அஃது, இது அது இஃது அஃது. இது அது எனும் சுட்டு சொற்கள் உயிர்மெய் எழுத்துக்களில் தொடங்கும் சொற்களுக்கு முன்னரும், இஃது அஃது ஆகிய சுட்டுக்கள் உயிர் எழுத்துக்களில் முதலும் சொற்களுக்கு முன்பு வர வேண்டும். இது அது எனும் சொ சுட்டு சொற்கள் உயிர்மெய் எழுத்துக்களில் தொடங்கும் சொற்களுக்கு முன்னரும், இஃது அஃது ஆகிய சுட்டுக்கள் உயிர் எழுத்துக்களில் முதலும் அது தொடங்கும் சொற்களுக்கு முன்பு வர வேண்டும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா பிழை இந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் திருத்தம் இருக்குது. இது என் வீடு பிழை, திருத்தம் பார்த்தீங்கன்னா இஃது என் வீடு, இது என் வீடு, இஃது என் வீடு. அது இந்தியாவின் பெருமை, அஃது இந்தியாவின் பெருமை. இஃது நமது நாடு, இது நமது நாடு. இஃது நமது நாடு திருத்தம் பார்த்தீங்கன்னா இது நமது நாடு. அஃது நல்ல மருந்து, திருத்தம் பார்த்தீங்கன்னா அது நல்ல மருந்து. இது என் வீடு, இஃது என் வீடு. அது இந்தியாவின் பெருமை, அஃது இந்தியாவின் பெருமை. இஃது நமது நாடு, இது நமது நாடு. அஃது நல்ல மருந்து, அது நல்ல மருந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா பல சில, பல சில எனும் சொற்கள் அஃறிணைக்குரியவன, அவற்றை உயர்திணைக்கு பயன்படுத்தல் பிழையாகும். பல சில எனும் சொற்கள் வந்து அஃறிணைக்குரியவன, அவற்றை உயர்திணைக்கு பயன்படுத்தல் பிழையாகும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா பல நண்பர்கள் சில பெண்கள் போன்ற தொடர்கள் வந்து பிழையானவை. அவை எப்படி மாற்றி அமைக்கணும்னா நண்பர்கள் பலர் என்றும் பெண்கள் சிலர் என்றும் எழுத வேண்டும். அடுத்து பிழை இந்த பக்கம் இருக்குது, திருத்தம் இருக்குது. எடுத்துக்காட்டு எனக்கு பல நண்பர்கள் உள்ளனர். திருத்தம் பார்த்தீங்கன்னா எனக்கு நண்பர்கள் பலர் உள்ளனர். எனக்கு பல நண்பர்கள் உள்ளனர் உள்ளனர் திருத்தம் வந்து எனக்கு நண்பர்கள் உள்ளனர். அடுத்து விழாவுக்கு சில பெண்கள் வந்திருந்தனர். விழாவுக்கு சி பெண்கள் சிலர் வந்திருந்தனர். விழாவுக்கு சில பெண்கள் வந்திருந்தனர். இதை எப்படி திருத்தம் மாற்றி அமைக்கணும் அப்படின்னா விழாவுக்கு பெண்கள் சிலர் வந்திருந்தனர். அடுத்து பார்த்தீங்கன்னா நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட பல தலைவர்களுள் இவரும் ஒருவர். பிழை பார்த்தீங்கன்னா நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட பல தலைவர்கள் இவரும் ஒருவர். திருத்தம் எப்படி அமைக்கணும் அப்படின்னா நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட தலைவர்களுள் பலருள் இவரும் ஒருவர். நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட தலைவர்களுள் பலருள் இவரும் ஒருவர். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு தொடர்ச்சியாக நம்ம வந்து மரபு பிழைகள், மரபு தொடர்கள்லேருந்து நமக்கு நம்ம நாளைக்கு பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குற நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக வர உங்களுக்கு வாய்ப்பாக இருக்கும். நாளை சந்திக்கலாம். நன்றி.